ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் Selva Tech சேனலில் கொலாபரேஷன் வீடியோ போடலாமா? எத்தனை பேர் ரெடியாக இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் சேனல், இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்கள் யூடியூப் சேனலும் நம்ம சேனல் Selva Tech சேனலும் கொலாபரேஷன் வீடியோ போடலாம். இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, நம்ம சேனலுக்கும் ஓரளவுக்கு ரீச் கிடைக்கும், Selva Tech சேனலுக்கும் உங்கள் சேனலுக்கும் ஈஸியாக ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபரும் நல்ல ரீச்சோ கிடைக்கும். பேசிக்கான விஷயத்த சொல்லிடுறேன். ஸ்டெப்பு ஒன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம Selva Tech சேனலை பற்றி நீங்கள் உங்கள் சேனலில் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவோ லாங் வீடியோவோ ஏதோ ஒரு வீடியோ Selva Tech சேனலில் யூடியூப்பை பற்றி சொல்லி கொடுக்குறாங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஒப்பீனியன் என்னவோ Selva Tech சேனலை பற்றி, அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு வீடியோவை மேக் பண்ணி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி அதையும் நான் சொல்லிட்டேன் ஓகேங்களா, அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. வீடியோவை மேக் பண்ணி உங்கள் சேனலில் வீடியோவை போட்டுட்டு பப்ளிஷ் பண்ணிவிட்டு என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு எந்த வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருக்கீங்களோ அந்த வீடியோட லிங்க்கை அனுப்பிச்சி வைங்க ஓகேங்களா. என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் நான் அந்த வீடியோட லாஸ்ட்டில் சொல்கிறேன், எந்த நம்பருக்கு அனுப்பணும்னு சொல்லி. ஏன்னா எப்போதும் அனுப்புகிற நம்பருக்கு அனுப்பிச்சிடாதீங்க, எந்த நம்பருக்கு அனுப்பணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அப்படி நீங்கள் அனுப்பிச்சிட்டிங்க, உங்களுடைய Selva Tech சேனலை பற்றி ஏதோ ஒரு விஷயங்களை சொல்லி நம்ம சேனல் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து இல்லை நம்ம டைட்டிலில் கொடுத்து அட்டு போட்டு மென்ஷன் பண்ணி ஏதோ ஒன்று கொடுத்துட்டீங்க அப்படின்னா, உங்கள் சேனலை நான் நம்மளுடைய Selva Tech community போஸ்ட்டில் உங்கள் சேனலோட ஹோம் பேஜ் உங்கள் சேனலோட லிங்க் ரெண்டையுமே போட்டுறேன் ஓகேங்களா. உங்கள் சேனலையும் நிறைய பேர் பார்ப்பாங்க. உங்களுக்கு ஒரு பத்து வியூஸ், இவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள் சேனலில் பத்து சப்ஸ்கிரைபர் இருந்தால் கூட போதும் ஓகேங்களா. இல்லை சப்ஸ்கிரைபரே இல்லாட்டியும் பரவாயில்ல, வீடியோ போட்டிங்கன்னா மட்டும் போதும். சரி, நாங்கள் வீடியோ மேக் பண்ணி போடுறோம், நீ ஏன் வீடியோ மேக் பண்ணி போடல, கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுற அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஒரு சின்ன ரீசன் தான். இப்போ திடீர்னு ஒரு இரநூறு முந்நூறு பேர் வீடியோ போட்டு என் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிச்சிட்டிங்கன்னா என்னால் இரநூறு முந்நூறு வீடியோ இந்த Selva Tech சேனலில் உடனே மேக் பண்ணி போட முடியாது. ஏன்னா நான் ஒரு ஒரே ஆள் தானே வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். முந்நூறு வீடியோ ஒரு நானூறு பேர் ஐநூறு பேர் போட்டுட்டீங்க வீடியோ அப்படின்னா ஐநூறு வீடியோ என்னால் மேக் பண்ணி போட முடியாது. அதே கம்யூனிட்டி போஸ்ட்டில் போகிறதா இருந்தால் ஹோம் பேஜ் உங்கள் சேனல் லிங்க் எல்லாமே போகிறதா இருந்தால் ஈஸியாக போட்டுடலாம். ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான் ஓகேங்களா. நான் ஒருவேளை கம்மியான சேனல்ஸ் இந்த மாதிரி வீடியோ போட்டு எனக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் வீடியோவை மேக் பண்ணி கூட போட்டுருவேன் உங்கள் சேனலை பற்றி. மேபி ஃபியூச்சரில் கூட நான் வீடியோவை போட்டுருவேன். தற்போதைக்கு நீங்கள் வீடியோ போட்டுட்டு உங்கள் சேனலில் வீடியோவோட லிங்க்கை எனக்கு அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் உங்களுடைய சேனல் Selva Tech சேனலோட கம்யூனிட்டி போஸ்ட்டில் உங்களுடைய சேனலும் உங்களுடைய சேனல் லிங்க்கும் ரெண்டுமே நான் கொடுத்துருவேன் ஓகேங்களா. ஓகே, வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எந்த நம்பருக்கு நீங்கள் அந்த வீடியோட லிங்க் அனுப்பணும், உங்கள் வீடியோ மேக் பண்ணிவிட்டு எந்த லிங்க் அனுப்பணும், எந்த நம்பருக்குன்னா எப்போதும் நம்ம சொல்கிறது தான், உங்கள் சேனலுக்கு ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் உடனே வேணும், இல்லை நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் உடனே வேணும், மானிட்டைசேஷன் எனபிள் பண்ணணும் அப்படின்னா பெய்ட் சர்வீஸ் இருக்குது. அதோட வாட்ஸ்அப் நம்பருக்கே நீங்கள் அனுப்பிச்சி வைங்க. எண்பது ஐம்பத்தாறு பதினொன்று எண்பது நாற்பத்தி மூணுங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி வச்சுருங்க Selva Tech சேனலை பற்றி வீடியோ போட்டிருந்தீங்கன்னா. இல்லை உங்களுக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் உடனே வேணும்னாலும் அதே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், கொலாபரேஷன் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.